சாடி கூட அளவு கூட பாருங்க, நல்லா இருக்குது. பார்டர் கூட நல்லா இருக்குது பாருங்க. ஜெர்ரி ஒரு பார்டர் கூட நல்லா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி பார்டர்ல உங்களுக்கு வந்துட போகுது பாருங்க. ஆல் ஓவர் சாடி. ப்ளவுஸ் பாருங்க, இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு பாருங்க. ப்ளவுஸ் கூட இங்க ஒரு உங்களுக்கு ஒரு பாருங்க, பார்டர் கூட வந்துச்சு ப்ளவுஸுக்கு. இந்த மாதிரி ப்ளவுஸ், இந்த மாதிரி சாடியில் உங்களுக்கு இந்த மாதிரி. எல்லாருக்கும் வணக்கம். நானு சுதாகர் பேசுகிறேன், vastraloc textile பஜார் నుండి. நான் இந்த வீடியோ உங்களுக்கு காட்ட போகிறது டோலா வித் ஜக்கார்ட் பார்டர். இந்த மாதிரி வெரைட்டிஸ் பாருங்க. யூனிஃபார்ம் சாடி வந்துடும் உங்களுக்கு பாருங்க. நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே ஒரே ஒரே கலர்ல இருக்குது யூனிஃபார்ம். உங்களுக்கு ஒரு பீஸ்லேருந்து ஒரு 100 பீஸ் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம் ஈஸியாக. உங்களுக்கு 20 பீஸ் வேணும்ன்ற 20 பீஸ் வரும். உங்களுக்கு 10 பீஸ் வேணும்ன்ற 10 பீஸ் வரும். நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் இங்கே வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே எங்க உங்கள் ஸ்டேஷன் வந்து இங்கே ஒரு 2 கிலோமீட்டருக்கு தூரம் தான் இருக்கும் உங்களுக்கு. ஒரு நீங்கள் கால் பண்ணுங்களா, கால் கூட பண்ணலாம். உங்களுக்கு விசிட் கூட பண்ணலாம் ஈஸியாக உங்களுக்கு. நீங்கள் இங்கே வந்து இங்கே பர்ச்சேஸ் கூட பண்ணலாம். இந்த மாதிரி டிசைன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இங்கே பாருங்க, இந்த டோலால கிடைக்கும், ஜக்கார்ட் பார்டரில் வந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி டிசைனில் வேணுமெண்டு யூனிஃபார்ம் சாடி இது வந்து எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் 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 கலரில் உங்களுக்கு வந்துட போகுது. இந்த மாதிரி சாடி வேணுமென்ட்டு உங்களுக்கு ரிக்குவயர்மெண்ட் இருக்குன்னா இல்லைன்னா கால் பண்ணுங்க. இல்லைன்னா வீடியோ கால் ஆப்ஷன் கூட இருக்குது. வீடியோ கால் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம் ஈஸியாக உங்களுக்கு. இந்த மாதிரி டிசைனில் வேணும்னு சொல்லுங்க. யூனிஃபார்ம் கூட இருக்குது. நீங்கள் ஒன் பீஸ்னு ஒரு 20 பீஸ் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம் ஈஸியாக உங்களுக்கு. நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி சாடி வேணுமென்ட்டு ரிக்குவயர்மெண்ட் இருக்குதுன்னா எங்களுக்கு ஒரு வாட்டி கால் பண்ணுங்க. இல்லைன்னா இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க. இல்லைன்னா வீடியோ கால் கூட ஆப்ஷன் இருக்குது. வீடியோ கால் கூட நீங்கள் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சாடி வேணுமென்ற ரிக்குவயர்மெண்ட் இருக்குன்னா இங்கே கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுங்க. இந்த மாதிரி டிசைனில் வேணுமென்ட்டு இது எல்லாமே எங்கள்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி டோலால நிறைய கலர்ல நிறைய நிறைய வெரைட்டிஸ்ல இருக்குது எங்கள்கிட்ட. நீங்கள் ஒரு வாட்டி இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஃபேக்ட்ரி ரேட்டுக்கே வந்துடும் உங்களுக்கு. கம்மியாக ரேட்டே வந்துடும் உங்களுக்கு. நிறைய ரேட் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஃபேக்ட்ரி ரேட்டே ஒரு போகுது உங்களுக்கு. பாருங்க, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த மாதிரி சாடி உங்களுக்கு பாருங்க. இந்த மாதிரி டிசைன்ல வேணும். டோலால ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ல கூட வந்துடும் பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ல வந்துடும் உங்களுக்கு. நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு இப்போ பாருங்க, நான் சாடி இப்போ உங்களுக்கு காட்ட போறேன். இந்த மாதிரி சாடி பாருங்க. இந்த மாதிரி டிசைன்ல உங்களுக்கு வந்து வரப்போகுது பாருங்க. இந்த பல் ஒரு சாடி கூட அளவு கூட பாருங்க, நல்லா இருக்குது. பார்டர் கூட நல்லா இருக்குது பாருங்க. ஜெர்ரி ஒரு பார்டர் கூட நல்லா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி பார்டர்ல உங்களுக்கு வந்துட போகுது பாருங்க. ஆல் ஓவர் சாடி. ப்ளவுஸ் பாருங்க, இங்க இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு பாருங்க. ப்ளவுஸ் கூட இங்க ஒரு உங்களுக்கு ஒரு பாருங்க, பார்டர் கூட வந்துச்சு ப்ளவுஸுக்கு. இந்த மாதிரி ப்ளவுஸ், இந்த மாதிரி சாடியில உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ல கூட வந்துடும் உங்களுக்கு. ஒரு யூனிஃபார்ம் சாடியை சொல்லுவாங்க. அது நீங்க எவ்வளோ எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணலாம் உங்களுக்கு. நீங்க ஒரு பீஸ் நின்று ஒரு 100 பீஸ் கூட வாங்கிக்கலாம். இல்லைன்னா பர்ச்சேஸ் ஒரு 10, ஒரு 20 எல்லாமே வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.